வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றழித்த சக்திவேல் மோதி அந்த குன்றழித்த சக்திவேல். மூவர் தேவர் வாழ்த்து வந்த வெற்றிவேல் மூவர் தேவர் வாழ்த்து வந்த வெற்றிவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல் தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல் தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல். எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்க சக்திவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்க சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனிலே வரும் முருகா முருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனிலே வரும் முருகா முருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. வாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன்.
பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன். உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன். உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனி தலையர் கொடுத்ததற்கு, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனி தலையர் கொடுத்ததற்கு, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் சினமெடுத்து சூரன் உடல் கிழித்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் சினமெடுத்து சூரன் உடல் கிழித்து, கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. குறுநகை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு, பொருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு, திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. தேவக்குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து, தேவர்குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து, காவல் புரியவென்று அமர்ந்த மலை, காவல் புரியவென்று அமர்ந்த மலை, எங்கள் கன்னி தமிழர் திரு தணிகை மலை, தணிகை மலை, திருத்தணிகை மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு, அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, வள்ளி தெய்வானை உடன் அமர் சோலை, வள்ளி தெய்வானை உடன் அமர் சோலை, தங்க மயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர் சோலை. முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, முருகா முருகா.
அவர்கள் பாடிய பாடலின் பொருளாக அறுபடை வீடு கொண்ட என்ன சொன்னாங்க? சொல்லிட்டாங்களா இல்லையா? அப்ப நம்ம மறக்கலாமா? திருக்குறள் வளாகத்தை மிக சிறப்பாக இங்கே எழுப்பி இன்று காலையிலிருந்து திருவிழா கோலம் கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடத்திலே அவர்கள் பாடிய பாடல் வாயிலாக ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்று மனதிலே தோன்றியது. தமிழகத்தின் திருமுறை பாடக்கூடிய ஓதுவாமூர்த்திகள் சார்பாக, ஏனென்றால் நாம் திருவள்ளுவரை ஏன் கொண்டாடுகின்றோம் என்றால் திருமுறையிலே திருக்குறளுடைய வரிகள் எல்லாம் அப்படியே அமைந்திருக்கிறது. அகர முதலானை அணி ஆப்பனூரானை என்று, கனியிருக்க காய்கவர்ந்த கள்வனேன் என்று, இப்படியாக அதைவிட சிறந்ததாக நமது சேரமான் பெருமாள் நாயனார் திருக்கைலாய ஞான உலாவிலே கைலாயிலே சென்று இரண்டு திருக்குறளை அந்த கைலாய ஞான உலாவிலே அப்படியே அமைத்திருக்கின்றார். ஆகவே திருக்குறளை சிவபெருமானை கேட்க செய்த வல்லமை படைத்தவர் நம்ம அருளாளர்கள். ஆகவே நாம் அதனால்தான் திருக்குறளை திருவள்ளுவரை சைவ நூலாகவும் சைவராக கொண்டாடுவதற்கு காரணம் நாம் வழிபாட்டிற்குரியதாக அதை வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி அந்த வழிபாட்டிற்குரிய அந்த தெய்வ நூலினை உலக பொதுமறையினை இங்கே நிலைபெறச் செய்த நமது ஆறு திருமுறை ஐயா அவர்களுக்கு தமிழகத்தின் ஓதுவாமூர்த்திகள் அனைவர் சார்பாகவும் இங்கே வந்திருக்கக்கூடிய சீர்காழி சகோதரிகள் சார்பாகவும் ஒரு பொன்னாடையினை போர்த்தி நாங்கள் பெருமை கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து ஒரு சில பாடல்களை பாடுவார்கள். அதற்கு முன்பாக இவர்கள் பாடிய பாடல்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பாடுறப்ப சில பேர் வந்து கேட்பார்கள், இந்த இந்த பாடலெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தர சொல்லித்தரக்கூடாதா என்று. எங்கு சென்றாலும் இவர்தான் ஆசிரியர் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். தேவாரம் திருவாசகம் திருப்புகழுக்குத்தான் ஆசிரியர். இதெல்லாம் அவருடைய நூறு சதவீத உழைப்பு, அவருடைய உழைப்பு. ஆகவே அது சீடராக இருந்தாலும் அடுத்தவர் உழைப்பிலே நாம் பெருமை கொள்ளக்கூடாது.
ஆகவே என்னுடைய உழைப்பை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் நாளை சங்கானைக்கு வாருங்கள். அங்கே அவர்களுக்கு திருமுறையை பயிற்று வைத்திருக்கின்றேன். பன்னிசையை அப்படி பாடுவார்கள். நாளை மறுநாள் நமது துர்க்கையம்மன் கோயிலுக்கு வாருங்கள். அங்கே பன்னிசையினை பாங்குடன் பாடுவார்கள். ஆகவே இப்படி இவர்கள் பாடக்கூடிய இந்த பாடலுக்கெல்லாம் அவர்களே சொந்தக்காரர்கள் என்பதை இந்த மாபெரும் சபையிலே அவதிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.